யார் இது? யாரை போட்டு அடிக்கிற?
மாமா சும் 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 அக்கா சும் சும்.
மாமாவையும் அக்காவையும் அப்படி அடிக்கணுமோ? அடி சொல்கிறேன். எப்படி அடிக்கணும்? ஆ, அப்போ அப்பாவா?
அப்பா அண்ணா, அம்மா அண்ணா.
அப்பாவையும் வேணாம், அம்மாவையும் அடிக்கக்கூடாதா? அப்பா அம்மாவை அடிக்கக்கூடாதோ? அப்போ யார் அடிக்கணும்?
அப்பா அம்மா தாத்தா.
அம்மாவும் அப்பாவும் நல்லவங்களா? அப்போ யார் கெட்டவங்க?
அக்கா மாமா.
அக்கா மாமா. கௌசு உனையத்தான் சொல்லிட்டு இருக்கான். அக்கா மாமாவை அடிக்கணுமா? ஆ போடே, எப்படி அடிக்கணும்? போடே. ஆத்தாடி, சரியான அடியெல்லாம் இருக்கு. ஆமாடி. அப்போ இந்த மாமாவை பெத்தாங்கல்ல ஒரு அம்மாச்சி, அவங்கள எப்படி அடிக்கணும்? எப்படி அடிப்பாங்க? சரியான அடிமா. அம்மா கேட்டுச்சா? கேட்டுச்சா? இந்தா வேலி ஓரமாக வர அக்கா பார்க்குது பாரு, அதை எப்படி அடிக்கணும்? அந்த அக்காவை எப்படி அடிக்கணும்? வேலி ஓரமாக பார்த்துக்கிட்டே இருக்கு பாரு உன்னைய. தடி. ம். அப்பா அம்மாவை அடிப்பியா?
அப்பா அண்ணா, அம்மா அண்ணா.
அப்பா வேணாம், அம்மா வேணாம், ரெண்டு பேரும் அடிக்கக்கூடாதோ? அப்போ கவிஸ் அடிப்போமா? கவிஸ் அடிப்போமா வேணாமா? வேணாம். இந்தா பெரியப்பா கூப்பிட்றாங்க பாரு. என்ன பெரியப்பான்னு கேளு. வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ. இருக்காங்க, விளாட்றாங்க. ஆ, பாய் சொல்லு. பாய். யார் அது? பெரியப்பா சொல்லு. பெரியப்பா. பேப்பே பேப்பே இல்லை, பெரியப்பா. கவிஸ் எங்கிட்டு திரும்பு. பெரியப்பா, பெரியப்பா, பெரியம்மா, பெரியம்மா. அடிக்காத, இப்போ தான் சொன்னேன் அடிக்க மாட்டேன்னு. அடிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆ, அம்மா அப்பா அடிக்க மாட்டேன்னு சொன்ன. ஆச்சி எப்படி அடிக்கணும் ஆசைப்படுற? நேரில் அடிக்காத, இங்கே வா. நேரில் அடிச்சுன்னா சொத்துன்னு அடிச்சு போட்டுருவான். இங்கிட்டே அடிச்சு காமி. ஆச்சி எப்படி அடிக்கணும்? போடே. டிஷ்யம் டிஷ்யம். ஏ கௌசல்யா அக்கா போயிடுச்சுடா. காணாமே, வேலி ஓரமாக நின்றுச்சு, ஆளை காணா. ஆச்சி கிட்ட போகாத. ஆச்சி கிட்ட போயிட்டு சேட்டை பண்ணேன்னா அடிச்சு போட்டுருவான். இங்கனே நின்று விளாடு. போடே. மாமாவை ஏன் அப்படி அடிக்கிறா கோவமா? காது குத்தலைன்னா?
இன்னும் காது குத்தாமல் விட்டுருக்கான்ல. ஆ, அதே அடிக்கிறியோ? ஆ, போடு இப்போ போடு. மாமா மாமான்னு சொல்லி சொல்லி அடி. காது, ஆ, காது குத்துவியா? காது குத்துவியா? காது குத்துவியா? போடு, சொல்லி சொல்லி அடி. ஆ, நிறைய அடிச்சிட்டியா? இந்நேரம் புத்தி வந்திருக்கும். இப்போ தோட்டோட வர்றான். ம், போடு. ம், அம்மா அண்ணன்ட்ட போய் சொல்லிடு, காது குத்த சொல்லி அடிக்கிறாங்கடான்னு. போடு. அச்சா அச்சா. இப்போ யார் அடிக்கிறா? இப்போ யார் அடிக்கிறா? யார் அடிக்கிறா? ஆத்தடி, அக்கம் பக்கத்துல எல்லாம் கை நீட்டாத, அடிச்சு போட்டுருவாங்க. நம்ம வீட்டு ஆளுகளோட வச்சுக்க. அக்கம் பக்கத்துல எல்லாம் வம்பிழுக்க கூடாது. நம்ம அம்மாச்சி முடியல, மாமா நம்ம மாமா, அவங்கள அடிக்கலாம் பிடிக்கலாம், அடுத்த ஆள கை நீட்டலாமா? ஆத்தாடி, உரிச்சு போடுவாங்களே நம்மளை. வா, நம்ம மாமாவே அடிப்போம். மாமா தான் தொக்குல கிடக்கான். அத்தை அடிப்போமாடா? வேணா. ஏப்பா அம்மா அத்தை அடிக்க மாட்டானா? ஏடா குட்டியா நான் அடிப்போமா? வர்ணேஷு, இப்போ யார் அடிக்கிறா? சொல்லிட்டடி. பெரிய அண்ணனையா? பெரிய அண்ணனை அடிக்கிற? கவி, களைச்சு களைச்சு போயிட்டியா? அம்மாச்சி பாவம், அது விளக்குமாறு கிழிக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்துச்சு, அதை போட்டு அடித்து பிச்சுட்டியே. இப்போ என்ன பண்ணுறது? சேர்த்து கொடு, ஒன்று நான் பொறைக்கி ஆச்சிட்ட போடு. ஆச்சி பாவம், அம்மாவுக்கு விளக்குமாறு இல்லைன்னு தட்டி வெட்டி ஒன்று ஒன்றா சேர்க்குது. நம்ம பாட்டுக்கு அடித்து வேஸ்ட் பண்ணிட்டோமே கோவத்தில். எல்லாத்தையும் சேர்த்து ஆச்சிட்ட பொறுக்கி கொடு. ஓடு ஓடு. ஆச்சி இருக்கிறதோட நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ம், பெரியப்பா. சரி, பாய் சொல்லு. அம்மாவுக்கு பாய் சொல்லு. ஓய் டேய் கவி, வேர்த்து போய் தெரியுது வெயிலில். மண்ணில் விளாண்டா தான் நல்லது. என்னப்பா? ஆ, தண்ணியில் விளையாடக்கூடாது, ஆனால் மண்ணில் விளையாடலாம். ஆ, விளையாடு விளையாடு. தண்ணிக்கு காய்ச்சல் வரும். Very good. வெயில் வரும்னா மண்ணில் விளாண்டுட்டு கால் மூஞ்சியை கழுவிட்டு உள்ளே ஓடிடணும், சரியா? நல்ல பிள்ளை. பாய் சொல்லு.
பாய்.
பாய்.